ஒரு டாடா ஜஸ்ட் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் மூணு ஓனர் வண்டி வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து ஒரு பத்து மாதம் கரண்டில் இருக்கும் எஃப்சி இருக்காது பர்மிட் கரண்டில் இருக்கும் லைஃப் டேக்ஸ் வண்டி வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் ஏசி நல்லாயிருக்கும் பாடிலும் தெளிவாக இருக்கும் உள்ள இன்டீரியர் சீட்டு கவர் எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி பார்க்கணும் அவினாசில வண்டி பார்க்கணும் வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டியை கொடுத்துடலாம் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வண்டி கொடுத்துடலாம் ஒரு டாடா ஜஸ்ட் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் மூணு ஓனர் வண்டி வண்டியில் பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து ஒரு பத்து மாசம் கரண்டில் இருக்கும் எப்சி இருக்காது பர்மிட் கரண்டில் இருக்கும் லைஃப் டேக்ஸ் வண்டி வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும் ஏசி நல்லா இருக்கும் பாடில தெளிவா இருக்கும் உள்ள இன்டீரியர் சீட்டு கவர் எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி பார்க்கணும் அவிநாசில வண்டி பார்க்கணும் வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டியை கொடுத்துடலாம் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வண்டி கொடுத்துடலாம்